அந்த எழுப்பப்படுகிற மறுமையுடைய நாளையில ஒவ்வொரு மனுஷனும் வித்தியாசமாக எழுப்பப்படுவாங்க. ஒவ்வொரு மனுஷனும் அவன் பாவத்துக்கு ஏற்ப எழுப்பப்படுவாங்க. ஒவ்வொரு மனுஷனும் வித்தியாசமாக நடப்பாங்க. சுபஹானல்லாஹ். பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாளை மறுமையில அல்லாஹு தஆலா சூர் ஊதியதற்கு பிறகு கபர்ல இருந்து ஹஜ்ஜாஜிகள் எழும்பி வருவார்களாம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தரணும். எப்படி எழும்பி வருவாங்க என்றால், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவோடு ஹஜ்ஜாஜிகள் கபருக்குள்ள இருந்து எழும்பி வருவாங்களாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, ஒரு நாள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, அரஃபாவுடைய மைதானத்துல ஒரு மனுஷர் இஹ்ராத்தை கட்டிக்கொண்டு அரஃபாவுடைய மைதானத்துல இருக்கிறாரு. அவர் ஒட்டகத்துல இருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒட்டகத்துல இருந்த மனிதர் அந்த ஒட்டகம் அப்படியே உசும்பி பிறண்டு ஒட்டகத்துல இருந்தவர் கீழே விழுறாரு. கீழே விழுந்த உடனே அவரை அப்படியே அந்த ஒட்டகம் ஏறி மிரிக்குது. உடனே அந்த இஹ்ராத்தோடு அந்த மனிதர் மௌத்தாகிறார். இப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட ஓடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அரஃபாவுடைய மைதானத்துல இஹ்ராத்தை அணிந்து கொண்டு வாகனத்தில் இருக்கிற வேளை அதுல இருந்து வழுகி விழுந்து அந்த நேரத்தில் அவருடைய மிருகம் அவரை ஏறி மிரித்து உடனே மௌத்தா போய்த்தாரு. யார் ரசூலுல்லாஹ், என்ன செய்ய யார் ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இக்ஸிலுஹு பிமாஇன் வசித்ரின், அவரை நீங்கள் தண்ணீரை கொண்டும் இளந்தம் இலையை கொண்டும் நீங்கள் அவரை குளிப்பாட்டுங்கள். கஃபினு ஃபி தௌபைன், அவர் எந்த இஹ்ராத்துடைய இரண்டு உடுப்பில் மௌத்தாகினாரோ அவருக்கு அந்த இரண்டு உடுப்பையும் கொண்டு கபன் செய்யுங்க. நம்மெல்லாம் இலங்கையில் அல்லது நம்மட பிரதேசங்கள்ல இருந்து மௌத்தாகினா நமக்கு மூன்று துண்டுகள் சுத்தப்படணும். இஹ்ராத்தோடு இருக்கிற மனிதன் அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் இஹ்ராத்தோடு மௌத்தாயிட்டான் என்றால் அவனுக்கு வேற கபன் செய்யப்படக்கூடாது. எந்த இஹ்ராத்தை உடுத்து கொண்டிருக்கிறானோ அந்த இஹ்ராம் ரெண்டு துணி மாத்திரம்தான் அந்த மனுஷனுக்கு இஹ்ராம் தான் கபனாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருக்கு கஃபினு ஃபி ஸௌபைன், அவர் உடுத்திருந்த கீழாடை போட்டிருந்த மேலாடை அந்த இரண்டையும் கொண்டு நீங்கள் அவருக்கு கபன் செய்யுங்கள். வலா துஹம்மிரு ரஅஸஹு, இஹ்ராம் உடுத்தால் தலை மறைக்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த ஜனாசாவுக்கு வலா துஹம்மிரு ரஅஸஹு, தலையை மறைச்சு போடாதங்க. வலா துஹன்னிதுஹு, இஹ்ராம் உடுத்தால் மனம் பூசக்கூடாது. அந்த ஜனாசாவுக்கு மனம் பூசாதீர்கள். ஃபஇன்னஹு இப்வாசு யௌமல் கியாம.
முலப்பியன், அல்லாஹ் மறுமையுடைய நாளையில் கபூரில் இருந்து அல்லாஹ் அவரை எழுப்புகிற போது முலப்பியன் தல்பியா சொன்னவராக வருவார். லப்பைக், வந்துட்டேன் யா அல்லாஹ், கட்டுப்பட்டுட்டேன் யா அல்லாஹ், லப்பைக் லா ஷரீக லக், உனக்கு இணை கிடையாது ரப்பே, உனக்கு துணை கிடையாது யா அல்லாஹ் என்ற தல்பியாவோடு நாளை மறுமையிலே கபருக்குள்ளே இருந்து ஹஜ்ஜாஜிகள் எழும்பி வருவார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மறுமையுடைய நாளையில் சூரது ஊதப்பட்டால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக போராடி உயிர் தியாகம் செய்த அந்த முஜாஹிதுகள், அந்த போராளிகள் சொட்டு சொட்டாக ரத்தம் வடிய வடிய அப்படியே எழும்பி வருவாங்க. அவர்களுடைய முகத்தில் உடம்புகளில் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கும். அவர்களுடைய கலர் ரத்தத்துடைய கலர்களாக இருக்கும். சுபஹானல்லாஹ். அவர்களுடைய வாசமோ அந்த வாசம் கஸ்தூரி வாசமாக வீசிக்கொண்டு வரும். சுபஹானல்லாஹ். நமக்கு முன்னர் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஷஹீதாகிய சஹாபாக்கள், இந்த மார்க்கத்துக்காக உயிர் நீத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள் நாளை மறுமையில் எழுப்பப்படுகிற போது அந்த மறுமையுடைய மஹ்ஷருடைய மைதானத்தில் ரத்தம் சொட்ட சொட்ட கஸ்தூரி வாசம் கமல கமல அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு அவர்கள் முன்னால் வந்து இருப்பார்கள் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நாளை மறுமையிலே மஹ்ஷருடைய மைதானத்தில் இந்த உலகத்தில் வட்டி திண்டவன், வட்டிக்காக கொடுத்தவன், வட்டிக்காக சாட்சி செய்தவன் அத்துணை பேரும் அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யத்தஹப்பத்துஹு ஷைத்தான், ஷைத்தான் தீண்டிய பைத்தியக்காரனை போல வட்டி திண்டவர்கள், கொடுத்தவர்கள், சாட்சி செய்தவர்கள் நாளை மறுமையிலே அவர்கள் வருவார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்கிறான். இந்த உலகத்தில் ஏழைகளுடைய அனாதைகளுடைய பொருளாதாரத்தை திண்டவன் அந்த பாவத்தோடு வருவான். அநியாயம் செய்தவன் அந்த பாவத்தோடு வருவான். திருடியவன் அந்த பாவத்தோடு வருவான். வழிப்பறி கொள்கையிலே கொலையிலே ஈடுபட்டவன், கொள்ளையடித்தவன் அந்த பாவத்தோடு வருவான். என்ன என்ன பாவங்கள் இந்த உலகத்தில் செய்து அந்தந்த நிலைமைகளோடு தௌபா செய்யாமல் மரணித்தார்களோ அத்துணை பேரும்.